பட்டா மாற்ற கோப்பினை RTI மூலம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தகவல் அறிவு உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6/1 மற்றும் 6/3 மற்றும் 7/1 கீழ் பதிவஞ்சல் மூலம் வேண்டி மனு இன்றைக்கி எழுத போகிறோம் நம்ம. இப்போ நான் சொல்ல வர்ற விஷயத்த நீங்கள் வந்து மனு மாதிரி எழுதினாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் சரி, அனுப்புனர்னு போட்டு உங்கள் விலாசத்தை போட்டுக்கோங்க. அடுத்து பெறுநர்னு போட்டுக்கோங்க. பெறுநர்னு போட்டு பொது தகவல் அலுவலர் அவர்கள், வட்டாட்சியர் அலுவலகம், நீங்கள் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டத்தை எழுதிட்டு, உதாரணத்துக்கு சிவகங்கை, சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு எழுதிக்கங்க. அதுக்கடுத்து கீழே பொருள் அப்படின்னு போட்டுக்கோங்க. தகவல் அறிவு உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6/1 கீழ் மற்றும் பிரிவு 7/1 படி என்ன மாவட்டமோ, மறுபடியும் இப்போ சிவகங்கை மாவட்டம்னா சிவகங்கை மாவட்டம், நீங்கள் என்ன வட்டமோ அந்த வட்டம், அப்புறம் வருவாய் கிராமம், அதை எழுதிட்டு கிராமத்துக்கு உட்பட்ட அந்த சர்வே நம்பர் இருக்கு இல்லையா, அந்த என்ன சர்வே நம்பர் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்களோ அந்த சர்வே நம்பர் எழுதிக்கங்க. அடுத்து சர்வே நம்பருக்கு என்ன உட்பிரிவு வருதோ, இப்போ 1 சர்வே நம்பர் 5ன்னு வச்சுக்கோ உதாரணத்துக்கு, 5 உட்பிரிவு 1T, அதை எழுதிக்கங்க. கரெக்டாக 1T எந்த வருதோ அதை கரெக்டாக எழுதிக்கங்க. இது சம்மந்தப்பட்ட தகவல் தர வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு எழுதிக்கங்க. அதாவது நம்ம என்னென்ன சர்வே நம்பர் கேட்டிருக்கோம், உட்பிரிவு கேட்டிருக்கோம், அதையெல்லாம் அவங்க நம்மளுக்கு தர்றதுக்காக இது சம்மந்தப்பட்ட தகவல் தர வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு எழுதிக்கங்க. அப்புறம் அலுவலர் அவர்களுக்கு அப்படின்னு போட்டுக்கோங்க. அதுக்கு நம்பர் 1, மேற்படி கிராமத்தில் சர்வே எண், உங்களுக்கு என்ன சர்வே நம்பர் கேட்குறீங்கல்ல அதை போட்டுக்கோங்க. யூடிஆர் நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துக்கு முன் யாருடைய பேரில் வந்து பட்டா இருந்தது மற்றும் பட்டா எண் மற்றும் அதன் சான்றிட்ட நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. யூடிஆரில் ஏற்பட்ட தவறுதலால் அண்ணனுக்கு தெரியாமல் தம்பிக்கும், தம்பிக்கு தெரியாமல் அண்ணனுக்கும் போய் ஏகப்பட்ட சொத்து வந்து ஒரே ஆளுக்கு போயிருக்கும். இப்போ ஒரு அப்பாவுக்கு 5 பிள்ளை இருக்காருன்னா அந்த 5 பிள்ளையில் யாராவது 2 பிள்ளைக்கு மட்டும்தான் சொத்து போயிருக்கும், மீதம் இருக்க 3 பிள்ளைக்கு சொத்துக்கள் போயிருக்காது. இது மாதிரி ரொம்ப கேஸுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூடிஆருக்கு முன்னாடி ஒரு சொத்து இருக்குன்னா அந்த சொத்து வந்து இப்போ ஈஸ்வரன் அவர் பேரில் இருக்கும். யூடிஆரில் ஏற்பட்ட தவறுதலால் அவங்க ரொம்ப இன்னொரு அவங்க பங்காளியில் இன்னொரு ஆள் ஈஸ்வரன் இருந்தால் அந்த ஈஸ்வரனுக்கு அந்த சொத்து பூரா போயிடும் யூடிஆரில் ஏற்பட்ட தவறுதலால். இது மாதிரி விஷயத்தையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறக்காக இந்த மனுவே எழுதுகிறோம். யூடிஆருக்கு முன்னாடி அந்த சொத்துக்கள்லாம் யார் யார் பேர்லேருந்து இந்த இப்போக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காக இந்த மனுவே எழுதுகிறோம். எழுதிக்கங்க. நம்பர் 2, மேற்படி கிராமத்தில் சர்வே எண், அதாவது என்ன சர்வே நம்பர் அதை எழுதிக்கங்க. யூடிஆர் நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துக்கு முன் உள்ள எஃப்எம்பி வரைபட சான்றிட்ட நகல் தர வேண்டுகிறேன். யூடிஆருக்கு முன்னாடி அந்த இடத்துடைய வரைபடம் எப்படி இருந்துச்சுங்கிறத தர வேண்டுகிறேன் அப்படின்றதான் அதனுடைய மீனிங். அடுத்து எழுதிக்கங்க பாயிண்ட் 3, மேற்படி கிராமத்தில் சர்வே எண் எந்த சர்வே அதே டேஸுக்கு உரிய இடம் தற்போது என்ன வகையான நிலம், தற்போது யாருடைய அனுபவத்தில் உள்ளது, அதன் உரிமையாளர் பெயர் விவரம் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்து எழுதிக்கங்க 4, மேற்படி கிராமத்தில் சர்வே எண் அந்த சர்வே நம்பரை போட்டு சர்வே எண்ணுக்கு உரிய இடம் வேறு கிராமத்துடன் இணைக்கப்பட்டிருந்தால் அதன் விவரம் மற்றும் மூல ஆவணம் நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்து எழுதிக்கங்க 5, மேற்படி கிராமத்தில் சர்வே எண் உங்கள் நம்பர் இப்போ எழுதிக்கங்க. சர்வே எண்ணுக்கு உரிய இடம் உட்பிரிவு செய்யப்பட்டு இருந்தால் உட்பிரிவு செய்யப்பட்ட போது சமர்ப்பிக்கப்பட்ட மூல ஆவணங்களை சான்றிட்டு நகல் தர வேண்டுகிறேன். மேலும் தற்போதைய உட்பிரிவு செய்யப்பட்ட சர்வே எண் மற்றும் பட்டா எண் அதனுடைய சான்றிட்ட நகல் தர வேண்டுகிறேன். தொடர் மழையால் சளி பிடிச்சிக்கிச்சு, சளி பிடிச்சதுனால மூக்குக்கு கேட்டு போட்டுருச்சு, மூக்குக்கு தானே நீ கேட்டு போட்டிருக்க, வாய்க்கு ஒன்றும் கேட்டு போடலன்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்து 6 எழுதிக்கங்க. மேற்படி கிராமத்தில் சர்வே எண் அந்த உங்கள் சர்வே நம்பரை போட்டுக்கிட்டு சர்வே எண்ணுக்கு பதிலாக புதிய சர்வே எண் வழங்கப்பட்டிருந்தால் அந்த புதிய சர்வே எண் விவரம் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து எழுதிக்கங்க 7, மேற்படி கிராமத்தில் சர்வே எண் உங்கள் சர்வே நம்பர் எழுதிக்கிட்டு தற்போதைய உரிமையாளர் பெயர் மற்றும் பட்டா எண் மற்றும் எந்த ஆவணங்கள் அடிப்படையில் பட்டா வழங்கப்பட்டது அதன் மூல ஆவணங்கள் சான்றிட்டு நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூடிஆருக்கு முன்னாடி அந்த சொத்து வந்து வேறு ஆள் பேரில் இருக்கும். அப்போ யூடிஆருக்கு அப்புறம் அந்த சொத்து வந்து வேறு ஆள் பேரில் மாறி இருக்கும். அதுதான் அவங்க கேட்குறாங்க. யூடிஆருக்கு முன்னாடி இந்த சொத்து இவங்க பேரில் இருந்த சொத்து இவங்க பேரில் போயிருக்கு, அது வந்து எதன் அடிப்படையில் மாறி இருக்குது, எதன் அடிப்படையில் மாறிச்சோ அந்த இதை வந்து எனக்கு ஸ்டாம்பிட்டு நகலிட்டு எங்களை தாங்க அப்படிங்கிறத கேட்குறது தான் அந்த அர்த்தம். அடுத்து எழுதிக்கங்க நம்பர் 8, மேற்படி கிராமத்தில் சர்வே எண் அந்த சர்வே நம்பர் போட்டுட்டு சர்வே நம்பருக்கு கிராம நிர்வாக அலுவலரின் அலுவலக பதிவேட்டில் மேற்படி சர்வே எண்கள் மற்றும் அதற்குரிய பட்டா சம்பந்தப்பட்ட பதிவுகள் பதியப்பட்டுள்ள பக்கங்களின் சான்றிலிட்ட ஒளி நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. விஓ ஆஃபீஸில் இதை பற்றி எந்தெந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதை தான் நம்ம கேட்குறோம், அதுக்கு தான் அது பொருள். அடுத்து எழுதிக்கங்க 9, மேற்படி கிராமத்தில் சர்வே எண் சர்வே நம்பர் போட்டு சர்வே எண் எண்கள் மற்றும் அதன் உட்பிரிவுகள் உரிய கீழ்கண்ட ஆவணங்களை சான்றிலிட்டு நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்து 10ல் 1, யூடிஆருக்கு முந்தைய எஃப்எம்பி வரைபடம் நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து 10ல் 2, OSLR old settlement register நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்புறம் 10ல் 3, ரீசெட்டில்மெண்ட் ஏ ரிஜிஸ்டர் நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து 10ல் 4 SLR நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து 10ல் 5 UDR கை சிட்டா நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து 10ல் 6 UDR ஏ ரிஜிஸ்டர் ஆ பதிவேடு நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து எழுதிக்கங்க 11, மேற்படி கிராமத்தில் சர்வே எண், அந்த உங்கள் சர்வே நம்பரை போட்டுட்டு விவசாய நிலம் எனில் அதற்கான தீர்வை செலுத்தப்பட்டிருந்தால் யாருடைய பெயரில் தீர்வை செலுத்தப்பட்டது, அதன் 1979 முதல் தற்போது வரை சான்றிட்ட நகல் தர வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதிக்கங்க. இப்போ அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு யாராவது ஒரு ஆள் வரி கட்டியிருப்பாங்க, விஓ ஆஃபீஸில் வரி கட்டியிருப்பாங்க. அந்த வரி 1979 முதல் தற்போது வரை யார் யார் வரி கட்டியிருக்காங்களோ அந்த வரியை, அதை நகலை வந்து அச்சிட்டு எங்களுக்கு தரும்படி கேட்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அவ்வளோதான். அடுத்து எழுதிக்கங்க நம்பர் 12, மேற்படி கிராமத்தில் சர்வே எண், அந்த சர்வே நம்பரை போட்டு சர்வே எண் எண்களுக்கு உரிய நிலம் முன்பு வரிசைப்படுத்தப்பட்ட பட்டா எண் விவரம் மற்றும் மேற்படி பட்டா எண்களுக்கு தற்போதைய உரிமையாளர் பெயரும் முந்தைய உரிமையாளர் பெயர் தங்கள் பதிவேடுகளின்படி தர வேண்டுகிறேன். அடுத்து எழுதிக்கங்க 13, மேற்படி கிராமத்தில் அந்த சர்வே நம்பரை போட்டு சர்வே எண்ணுக்கு உரிய தற்போதைய சிட்டா எண் என்ன, அதன் நகலை வழங்கவும் மேற்படி புல எண்களுக்கு உட்பட்டு வரும் சர்வே எண்கள் யாருடைய பெயரில் முதன் முதலில் சிட்டா வழங்கப்பட்டது, சிட்டா பெயர் மாற்றம் செய்ய மேற்படி புல எண்களுக்கு மனு பெறப்பட்டதா, ஆம் எனில் எப்போது, தற்போது சிட்டா மற்றும் அடங்கல் யாருடைய பெயரில் உள்ளது, அதன் நகலை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அதாவது என்னென்னா, முதல்ல அந்த இடத்துக்கு சிட்டா வந்து யார் பேரில் வழங்கியிருக்கு, அதுக்கடுத்து யார் யார் பேரில் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க, அதைத்தான் நம்ம இப்போ கேட்டிருக்கோம். அடுத்து 14, மேற்படி கிராமத்தில் சர்வே எண், அந்த சர்வே நம்பர் போட்டுக்கிட்டு சர்வே எண்களுக்கு பசலிக்கான தீர்வை காரணமாக பசலி தீர்வை வரி 1899ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை யாருடைய பெயருக்கு வழங்கப்பட்டது, கொடுத்த ரசீதின் நகலை தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து 15, மேற்படி கிராமத்தில் சர்வே எண், உங்கள் சர்வே நம்பரை போட்டு அதன் மொத்த அளவுகள் எத்தனை சென்ட், உட்பிரிவுகள் அவற்றின் நகலை தர வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கோங்க. மனு எழுதுறது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. அதுக்கு மேலே டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தர்றேன். நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு உதவி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.